Hi, welcome to D two G Health channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட கல்லீரலை சுத்தப்படுத்த வேண்டுமா? அப்போ இயற்கையாகவே கல்லீரலை சுத்தப்படுத்த உணவுகள் தான், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை எல்லாருமே தவறாமல் சாப்பிடுங்க. கல்லீரல் பிரச்சனைகள் வருகிற வரைக்கும் அதோட நலன் பற்றி பெரும்பாலும் யாருமே சிந்திக்கிறது கிடையாது. நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு உணவுமே ஏதாவது ஒரு வடிவத்தில் கல்லீரலை சென்றடையும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுமா? கடைசியாக சாப்பிட்ட சாப்பாடு, வேலை முடிந்த பிறகு குடித்த குளிர்பானம் அல்லது உட்கொண்ட மருந்தும் கூட கல்லீரலை அடைந்திருக்கும். எனவே தான் கல்லீரலுக்கு நன்மை செய்யும் உணவுகளை சாப்பிடணும், கல்லீரலை பாதிக்கும் உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். நம்மளோட உடலுக்குள் உள்ள ஒரு ஒரு உறுப்பும் சீராக இயங்கினால்தான் நாம் வந்து பூரண நலத்தோடு இயங்க முடியும். உள்ளுறுப்புகளில் கல்லீரல் ரொம்ப ரொம்ப முக்கியமான உறுப்பு. நம் உடலில் நடைபெற ஐநூறுக்கும் மேற்பட்ட வினைகளுக்கு கல்லீரல் தான் காரணமாக இருக்குது. கல்லீரலோட செயல்பாடுகள் என்னென்பதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். கல்லீரல் விட்டமின், இரும்பு சத்து இதை எல்லாத்தையுமே தன்னுள்ளே கிரகித்து கொண்டு சர்க்கரையாக அதை மாற்றி வச்சுட்டு உடலின் சர்க்கரை அளவை சீராக வச்சுருக்குது. பழைய சிவப்பணுக்களை சிதைக்கிறது, கொழுப்பை கரைக்க உடைக்க ஃபைல் நொதியை உற்பத்தி செய்யுது. மிக முக்கியமாக உடலில் உள்ள நச்சுக்களை பிரித்தெடுத்து வெளியேற்றும் வேலையை அது செய்யுது. இது மாதிரி கல்லீரலுக்கு நிறைய வேலைகள் இருக்குது. இந்த மாதிரி கல்லீரலுக்கு நாம் நமது வாழ்வியல் பழக்க வழக்கங்களால் கேடு செஞ்சிட்ருக்கோம். அதாவது என்னென்ன புகைப்பழக்கம், மது பழக்கம், பொரித்த உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள், ஏன் சில அழகு சாதன பொருட்கள் கூட கல்லீரலை பாதிக்குது. கல்லீரல் சீராக இயங்க நிறைய விட்டமின், மினரல் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தேவை. அதை அப் எப்படி இயற்கையாகவே கொண்டு சேர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கல்லீரல் புத்துயிர் பெற தேவையான டீடாக்ஸ் கண்ட உணவுகளை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி. இஞ்சி உணவின் சுவையை கூட்டுது. அதோட கல்லீரல் பாதுகாப்பிலும் ரொம்ப முக்கிய பங்காற்றுது. இஞ்சி உடலின் டைஜஷன் மண்டலத்தை சீராக்குது, வளர்ச்சித மாற்றத்தையும் ஊக்குவிக்குது. மதுசாரா கல்லீரல் நோய் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளவர்கள் கண்டிப்பாக இஞ்சியை தினமும் உணவுல சேர்த்துக்கணும். அடுத்த உணவு நெல்லிக்காய். நெல்லிக்காய் கல்லீரலுக்கு புத்துயிரூட்டக்கூடியது. வீங்கிய நிலையில் இருக்கும் கல்லீரலை சரி செய்யும் ஆயுர்வேத சிகிச்சையில் நெல்லிக்காயை பயன்படுத்துகிறாங்க. மஞ்சள் காமாலையை குணப்படுத்தவும் இது உதவுது. இதில் ரத்தத்தில் உள்ள கொழுப்பை குறைக்கவும் உதவுது. ஸோ எனவே கல்லீரல் சுமையை வந்து இந்த நெல்லிக்காய் குறைக்குது. அடுத்தது ஒமேகா த்ரீ நிறைந்த உணவுகள். கல்லீரலை பாதுகாக்க தினசரி உணவில் ஒமேகா த்ரீ அதிகமுள்ள உணவுகளை சேர்த்துக்கணும். மஞ்சர மீன், முட்டை, வால்நட் இது எல்லாத்துலேயுமே ஒமேகா த்ரீ இருக்குது. கல்லீரலில் கொழுப்பு சேரும் அந்த நிகழ்வை ஒமேகா த்ரீ உணவுகள் தடுக்குது. இது தொடர்பாக ஒரு ஆய்வே நடத்தியிருக்காங்க. ரத்தத்தில் கொழுப்பு அதிகம் சேரும் நோயான ஹைப்பர்ஃபிட்டிமியாவால் பாதிக்கப்பட்ட சிலருக்கு ஐந்து மில்லி ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் தினமும் ரெண்டு வேளையாக இருபத்தி நாலு வாரத்துக்கு கொடுக்குறாங்க. இதை வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டாக செய்கிறாங்க, அதாவது ஒரு ரிசர்ச் மாதிரி. இந்த சிகிச்சையோட ரிசல்ட்டில் அல்ட்ராசோனோகிராஃபி முறையில் அவங்கள பரிசோதித்ததில் கல்லீரல் பாதிப்புகள் நீங்கி அவங்க ஆரோக்கியமாக இருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு மணமுள்ள உணவுகள். மணமுள்ள உணவுகள்னால் நம்ம டெய்லி நம்மளோட உணவுகளை சேர்த்துக்கக்கூடிய பூண்டு, வெங்காயம், இந்த உணவுகள் தான். இந்த உணவுகள் கல்லீரலை பாதுகாக்க உதவுது. அவற்றில் இருக்கக்கூடிய சல்ஃபயர் தான் மணம் உருவாக காரணமாக இருக்குது. இந்த சல்ஃபயர் கல்லீரலில் என்சைம் உற்பத்திக்கு ஹெல்ப் பண்ணுது. நம் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றதற்கும் கல்லீரலுக்கு தேவையானது இந்த என்சைம்கள் தான். நெக்ஸ்ட்டு காய்கறிகள். பூண்டு மற்றும் வெங்காயத்தின் மணத்தை சிலரால் சகித்துக்கொள்ள முடியாது. ஸோ நிறைய பேர் பூண்டு வெங்காயம் எல்லாமே உணவில் சேர்த்துக்க மாட்டாங்க. அவங்க வந்து சல்ஃபர் அதிகமுள்ள வேறு சில காய்கறிகளை சாப்பிட்லாம். முட்டைக்கோஸ், ப்ரக்கோலி, காலிஃப்ளவர், இது இதில் எல்லாமே சல்ஃபர் அதிகமாகவே இருக்குது. இதில் உள்ள குளுக்கோசினோலேட் அப்படிங்கிற அந்த சல்ஃபர் கலந்த கலவை என்சைம் உற்பத்தியை அதிகரிக்க உடலில் உள்ள நச்சை நீக்கிறதுக்கும் உதவுது. Next strawberry. ஸ்ட்ராபெரியில் பாலிஃபினால் மற்றும் ஆந்தோசயனின் அதிகமாக இருக்குது. இது வீக்கம், கட்டி முதலியவற்றுக்கு எதிராக செயல்படுது. இது வந்து சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்களும் கூட. ஸ்ட்ராபெரி கல்லீரலோட கொழுப்பு சேர்வதையும் தடுக்குது. Next beetroot. பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய ஃப்ளேவனாய்ட்ஸ் அப்படிங்கிற அந்த நிறமி, அதாவது அந்த கலர் கொடுக்குது இல்லையா, அந்த நிறமி கல்லீரலை பாதுகாக்க உதவக்கூடியது. ஸோ பீட்ரூட் ஜூஸ் சாப்பிட்றது கார்சினோஜன் அப்படிங்கிற அந்த புற்றுநோய் காரணியை உடலில் சேராமல் தடுக்குது. தொடர்ந்து பீட்ரூட்டை நீண்ட நாட்களுக்கு நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா கல்லீரல் பாதுகாப்புலேருந்து நம்மை ப கல்லீரல் வந்து நிறைய பாதிப்புலேருந்து நம்ம பாதுகாக்கிறதுக்கு இந்த பீட்ரூட் நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு திராட்சை பழம். புளிப்பான திராட்சை பழத்தில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது குடலில் நன்றாக செயல்பட உதவுது. ஸோ அதோட கல்லீரலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும் உதவுது. திராட்சையில் இருக்கக்கூடிய நாரின் ஜெனின் அப்படிங்கிற அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் கல்லீரலில் இருக்கக்கூடிய கொழுப்பை நீக்க ஹெல்ப் பண்ணுது. நெக்ஸ்ட்டு விஷ்ணு கிரந்தி. விஷ்ணு கிரந்தியில் டீ போட்டு குடிக்கிறது கல்லீரலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சிலர் என்ன பண்ணுவாங்க, இது சேலட்டாக கூட யூஸ் பண்ணுவாங்க. சிலிமரின் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் இது வீக்கத்தை குறைக்கும். நிறமி இதோ இதோட விதைகளில் இருக்குது. அதாவது அந்த சிலிமரின் அப்படிங்கிற அந்த நிறமி வந்து இதோட விஷ்ணு கிரந்தியோட அந்த விதையில் இருக்குது. இது வந்து கல்லீரலில் நச்சை வெளியேற்ற உதவுறதோடு மட்டும் இல்லாமல் கல்லீரலை சேதப்படுத்தும் டைடோன் அப்படிங்கிற மருந்தை அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது ஏற்படும் பாதிப்புல இருந்தும் காப்பாற்றும். புதிய செல்கள் வளர உதவி செய்து கல்லீரலை புத்துயிரூட்டவும் இந்த விஷ்ணு கிரந்தி ஹெல்ப் பண்ணுது. நெக்ஸ்ட் மஞ்சள். மஞ்சள் இயற்கையான வழிமுறை மூலம் உடல் ஆரோக்கியத்துக்கு உதவும். மஞ்சள் இல்லாத பட்டியல் நிச்சயம் இருக்க முடியாது. ஆயுர்வேதம் மற்றும் சீன மருத்துவ முறையில் நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக கல்லீரல் சிகிச்சைக்கு மஞ்சளை பயன்படுத்துகிறாங்க. மஞ்சளில் குர்குமின் அப்படிங்கிற வேதிப்பொருள் இதுக்கு இருக்குது. இந்த வேதிப்பொருள் கல்லீரலில் சேரக்கூடிய அந்த கொழுப்பை வந்து தேவையில்லாத அந்த கொழுப்பு சேர்றதை தடுக்க ஹெல்ப் பண்ணுது. இது தவிர கல்லீரலை சுத்திகரிக்கவும் பாதுகாக்கவும் சில ஜூஸ்களும் டீக்களும் உதவுது. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ என்ன மாதிரி டீனா, எலுமிச்சை க்ரீன் டீ. அரை கப் க்ரீன் டீயை ஆற வச்சுட்டு அதோட பாதி எலுமிச்சை பழத்தோட சாறை சேர்த்துட்டு அதோட ஒரு வாழைப்பழத்தையும் கலந்துக்கணும். இதை தினமும் நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா கல்லீரல் சுத்தமாகும். க்ரீன் டீயில் ஏசி இசிஜி என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இது கல்லீரலை பாதுகாக்க உதவுது. நெக்ஸ்ட்டு இஞ்சி மஞ்சள் சாறு. அரை டீஸ்பூன் மஞ்சள், சிறிய துண்டு இஞ்சி, பாதி எலுமிச்சையின் சாறு, இது எல்லாத்தையுமே அரை கப் தண்ணியில் சேர்த்துக்கணும். அனைத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது வந்து குடலை சுத்தம் செய்கிறதுக்கு உதவுது. பித்தக்கற்கள் வருவதை தடுக்குது. கல்லீரலை சுத்தப்படுத்துது. நம் கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல இருப்பதனால நம்ம அதை கண்டுக்கிறதில்ல. கல்லீரல் நம்ம உடம்புல எங்கே இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ நம்ம அதை ஃபுல்லாக படிச்சிருந்தோம் அப்படின்னா தான் கல்லீரல் எங்கே இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஸோ அந்த கல்லீரலை நம்ம பாதுகாக்கணும்னா நம்ம சாப்பிடும் உணவின் ஒரு பகுதி ஏதாவது ஒரு வடிவத்தில் கல்லீரலில் தான் போய் சேருது. கல்லீரலில் சேரும் கொழுப்பை, நச்சு பொருட்களை வெளியேற்ற வேண்டிய மிக முக்கியமான பங்கு நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அந்த நம்ம வெளியேற்றலை அப்படின்னா அது பெரிய நோய்களாக மாறி நம்மையே பாதி நம்ம பாதிக்கிறதுக்கு கூட நிறைய வழிகள் இருக்குது. ஸோ அதை நம்ம பாதிப்புலேருந்து நம்ம காப்பாற்றுறதுக்காக இந்த இயற்கை வழிமுறைகள் மூலம் நம்ம கல்லீரலை காப்போம். Thank you for your வாட்சிங்.